அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். இரண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி நாலு வரைக்கும் சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அதை வைத்து அதை முன்னிட்டு உங்களுடைய வாழ்க்கையிலே மீதியா இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறேன். என்ன போட்டிருக்கு பாருங்களேன். பின்பு பாகால் சலீஷாவிலிருந்து ஒரு மனுஷன் தேவனுடைய மனுஷனுக்கு முதற் பலனான வாற்கோதுமையின் இருபது அப்பங்களையும் தாழ் கதிர்களையும் கொண்டு வந்தான். அப்பொழுது அவன் ஜனங்களுக்கு சாப்பிட கொடு என்றான். அதற்கு அவனுடைய பணிவிடைக்காரன், இதை நான் நூறு பேருக்கு முன்வைப்பது எப்படி என்றான். அதற்கு அவன், அதை ஜனங்களுக்கு சாப்பிட கொடு, ஜனங்களுக்கு சாப்பிட கொடு. அடுத்து போட்டிருக்கு பாருங்களே, சாப்பிட்ட பிற்பாடு இன்னும் மீதியா மீதி உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். சாப்பிட்ட பிற்பாடு இன்னும் மீதி உண்டாயிருக்கும். ஆமென். அப்பொழுது அவர்களுக்கு முன்பாக அதை வைத்தான். கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவர்கள் சாப்பிட்டதுமன்றி மீதியும் இருந்தது. அப்ப பழைய ஏற்பாட்டிலேயே ஃபுட்டு மல்டிப்ளை ஆயிருக்கு பாத்தீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னிடத்தில் இருக்கும் கொஞ்சம் பெருகும். ஆமென். இவன் என்ன கொண்டு வந்திருக்கிறான்னா, ஃபர்ஸ்ட் ஃப்ரூட், முதற் பலனான. இன்னைக்கு ஏன் வந்து தசம பாகங்களை கொடுங்க அப்படின்னு சர்ச்சஸ்ல பேசுறாங்க அப்படின்னா, ஏதோ சர்ச்சுக்கு இன்கம் வரணும் அப்படி அல்ல, சபைக்கு வருமானம் வரணும், ஊழியக்காரங்களுக்கு காசு வேணும் அப்படி அல்ல. தேவன் நிர்ணயித்திருக்கிற திட்டம் இது. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் உன் ஆதாரன்றதை நீ அறிந்து கொள்ள உன்னுடைய முதற் பலன்களை என்னுடைய பிரசன்னத்திலே கொண்டு வா, நான் அதை பெருகச் செய்வேன். அப்ப நம்ம நம்முடைய சம்பளத்தினால வாழல. இந்த மென்டாலிட்டி மாறிடுச்சுனாலே நம்ம ஆசீர்வாதமா இருப்போம். நம்ம என்ன நினைக்கிறோம், பிரதர் இந்த வருமானம் வாங்குற முப்பதாயிரம் ரூபாய் எனக்கு பத்த மாட்டேங்குது அப்படின்னா என்ன சொல்ல வரோம்னா, அதை வைத்துதான் என்னுடைய வாழ்க்கை, அந்த முப்பதாயிரம் ரூபாய் தான் என் ஆதாரம், அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் தான் என் ஆதாரம். இல்ல. ஆனா ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாரு, அப்பா நான் தான் உன் ஆதாரம். ஆமென். அப்ப இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே ஆண்டவர் எனக்கு இதை படிப்பித்துக் கொடுக்கிறார். மகனே, நான் தான் உன் ஆதாரம். உனக்கு வருகிற அந்த காணிக்கை உன் ஆதாரம் அல்ல, உனக்கு வருகிற சம்பளம் உன் ஆதாரம் அல்ல, நானே உன் ஆதாரம் என்று படிப்பித்துக் கொடுக்கிறார். அது எனக்கு புரிய புரிய என்ன நடக்குதுன்னா, எனக்கு வருகிறதை காட்டிலும் நான் கொடுக்கிறது அதிகமா இருக்கிறது. அது புரிந்து கொள்ள முடியாததா இருக்கிறது. தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு அப்படியாகத்தான் வைத்திருக்கிறார். எனவே இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தர் தான் உங்கள் ஆதாரம். இதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் சம்பளம் உங்கள் ஆதாரம் அல்ல, உங்கள் தொழில் உங்கள் ஆதாரம் அல்ல, உங்கள் கையிருப்பு உங்கள் ஆதாரம் அல்ல, கர்த்தர் தான் உங்கள் ஆதாரம். இதை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை அப்படி ஆசீர்வாதமாய் மாறிவிடும். ஆமென்.
எவ்வளவு சம்பாரிச்சு பத்தல, அந்த மைண்ட் செட்டே உங்களுக்கு இருக்காது, அந்த லைஃப் ஸ்டைலே உங்களுக்கு இருக்காது. ஆமென். எனவே முதற் பலன்களை கொடுப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட நபர்களா இல்லை என்றால் இன்று கர்த்தரோடு பேசுங்கள், அவர் உங்களோடு பேசுவார். அவர் பேசுவார் என்றால் அவர் நிச்சயம் பேசுவார். அவர் பேசுவார், நீங்கள் கேளுங்கள். உங்கள் முதற் பலன்களை அவருடைய பிரசன்னத்திலே கொண்டு போய் கொடுங்கள். பின்பு பாருங்கள் உங்கள் ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் என்று. ஆமென். சரி, ஆஹ் இங்க என்ன போட்டிருக்க, அவன் கொண்டு வந்து கொடுக்கிறான். அப்போ ஊழியக்காரன் சொல்லுகிறான், ஜனங்களுக்கு சாப்பிட கொடு. ஏன்னா அது ஒரு பஞ்சமான ஒரு டைம். அப்ப சாப்பிட கொடுக்கணும்னு இவன் கேட்கிறான், இதை எப்படி நான் வந்து எல்லாருக்கும் கொடுக்க, இருக்கிறத வச்சு எப்படி நாம கொடுக்க முடியும்? அப்ப அவன் கேட்கிறான், இருபது அப்பங்களை எப்படி நான் கொடுக்கிறேன்? எப்பா இருக்கிறதே இருபது, ஆனா இருக்கிறவன் நூறு, எப்படி? வாய்ப்பில்லையே, வாய்ப்பில்லையே. ஆனா ஊழியக்காரனுடைய வார்த்தை பாருங்க, சாப்பிட்ட பிற்பாடு இன்னும் மீதி உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ சாப்பிடக்கூடாது, தைரியமா நீ செய்டா. ஏய் இருபது தான் இருக்கு, நீ தைரியமா செய்டா, மீதி இருக்கும்டா ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னு. அப்ப சில நேரம் ஊழியக்காரவங்க அப்படி ப்ரொஃபட்டிக்கா நின்னு சொல்றாங்க பாருங்க, அந்த ஒரு போல்ட்னஸோட. அதை அப்படியே கேட்கறது நல்லது. தைரியமா பண்ணுங்க பிரதர், கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு சொல்றாங்கல்ல, அப்படி நம்ம சொல்றதுக்கு அதை அப்படியே ரிசீவ் பண்ணிட்டு நம்ம செய்யும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். ஆமென். அப்ப அந்த இருபது அப்பத்தை தான் கொடுக்குறான். அதே போல வசனம் சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தையின்படி அவர்கள் சாப்பிட்டதும் அன்றி மீதியும் இருந்தது. இங்க எம்எஸ்ஜி இது மெசேஜ் பைபிள்ல பாத்தீங்கன்னா, just go ahead and do it, God says there is plenty. அப்ப என்ன சொல்றாரு ஆண்டவர், எப்பா ரொம்ப நிறைய இருக்கு, நீ சொல்ற இருபது அது நிறைய இருக்கு, நீ ஜஸ்ட் போ குடு, அவ்வளவுதான் நிறைய இருக்கும் அப்படின்ற மாதிரி. அங்க நிறைய இருக்கு. அப்ப நீ ஆண்டவர் சொல்றாரு, நீ செய்ய வேண்டியதை துரிதமா செய், தைரியமா செய், பிளண்டி என்கிட்ட இருக்கு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். அவன் என்கிட்ட திரட்சியா இருக்குப்பா, நீ இருக்கிறத வச்சு நல்லா தைரியமா செய்ப்பான்றார். இதை நீங்க அப்படியே எடுத்து செய்யுங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். And sure enough, there was, he passed around what he had. They not only ate but had leftovers. அவங்க சாப்பிட்ட மட்டும் இல்ல, நிறைய மீதி இருந்துச்சு. அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரு, உன்கிட்ட இருக்க கொஞ்சத்தை நான் ஆசீர்வதிக்க போறேன். என் பார்வையில அது ரொம்ப திரட்சியா இருக்கு, உன் பார்வையில அது கொஞ்சமா இருக்கு. நீ தைரியமா விசுவாசத்துல ஒரு அடி எடுத்து வைத்து செய்ய வேண்டியவைகளை செய். நான் திரட்சியிலே உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் திரளாய் உன்னை ஆசீர்வதிப்பேன், மீதம் உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மீதம் உண்டாயிருக்கும், மோர் தென் இனஃப். நீங்க உங்க தேவைக்கும் அதிகமா இருக்கும். தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ப்ரொவிஷன் உங்களுக்கு நீங்க கொடுக்கிறாரு. தேவைக்கும் அதிகமாய் உங்களுடைய கரத்தில் இருக்கும், மீதம் உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.